அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜோதிட டாபிக் வந்து இரு ஆதிபத்திய கிரகங்கள் தங்க ஆதிபத்திய வீட்டில் எந்த வீட்டு பலனை முத செய்யும் அப்படிங்கிறது தான். இதுக்கு சில நுணுக்கமான பாயிண்டுகள் இருக்குது. எந்த வீட்டில் அவங்க அமர்ந்திருக்காங்களோ அந்த வீட்டோட அதிக தொடர்புல இருப்பாங்க, அந்த வீட்டு பலன்கள் அதிகமாகும். இன்னொரு வீடு அதுவும் அவங்க ஆதிபத்திய வீடு தானே, அந்த பலன்களை வந்து குறைவாகவும் செய்வாங்க. ரெண்டாவது பார்வை மூலியமா எந்த வீட்டோட தொடர்புல இருக்காங்க அந்த வீட்டு பலன்கள் அதிகமாக செய்வாங்க. அடுத்து வந்து கோணத்திலையும் கேந்திரத்திலையும் இருக்கும்போது அப்பவும் அந்த வீட்டோட வந்து அவங்க தொடர்புல தான் இருப்பாங்க, அந்த வீட்டு பலன்களை அவங்க செய்ய தான் செய்வாங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டுல அந்த வீட்டு, அதாவது அவங்க இரு ஆதிபத்திய வீட்டில் எந்த வீட்டில் ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அவங்க மறையிறாங்களோ அந்த வீட்டு பலன்களை வந்து அவங்க அதிகம் செய்ய முடியாத நிலைமையில இருப்பாங்க. அப்பமும் கூட வந்து ஒரு இருபது பர்சன்ட் வேலையை வந்து அவங்க தசாபுத்தி காலங்களை அவங்க செய்ய தான் செய்வாங்க. ஏன்னா அந்த ஆதிபத்தியமும் அவங்களுக்கு உரியதுங்கிறதுனால. சில உதாரணத்தை நான் சொல்றேன். இப்போ வந்து நீங்க மேச லக்னம் எடுத்துக்கோங்க. குரு அவர் வந்து ஒன்பதாம் அதிபதியாகவும் பன்னெண்டாம் அதிபதியாகவும் வருவார். இப்போ ஒன்பதாம் வீடு தனுசு வீட்டிலே அவர் அமர்ந்திருக்காருன்னா அவருடைய பதினாறு வருட தசாபுத்திகள்ல தனுசு வீட்டு பலன்கள் ஒன்பதாம் இடத்து பலன்கள் அதிகமாகவும், பன்னிரெண்டாம் இடத்தோடய அவர் வந்து கேந்திரத்துல தான் இருப்பார். அப்போ அந்த வீட்டோடய அவர் தொடர்புல தான் இருக்காரு, அந்த வீட்டு பலன்களை வந்து கொஞ்சம் கம்மியாகவும் செய்வார் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடணும். அடுத்து விருச்சிகத்துல உட்காந்து பன்னிரெண்டாம் வீட்டை அவரோட மீன வீட்டை அவர் பார்வை மூலியமா தொடர்பு கொள்ளும் போது தனுசு வீட்டுக்கு பனிரெண்டுல மறைஞ்சு இருப்பார். அப்போ தனுசு வீட்டோட பலன்கள் வந்து அவரோட தசாபுத்தி காலங்களை கம்மியாகும், பனிரெண்டாம் இடத்து மீன வீட்டு பலன்கள் வந்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கன்னி வீட்டில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்படியே அவர் மீன வீட்டை தான் பார்ப்பாரு. அதே நேரத்தில் தனுசு வீட்டுக்கு அவர் வந்து கேந்திரத்தில் இருப்பார். இரு வீட்டு பலன்கள் இருக்கும். அதே நேரத்தில் பார்வை மூலியமா அவர் தொடர்பு கொண்டிருக்க வீட்டோட பலன்கள் வந்து அதிகமா இருக்கும். கடக வீட்டில இருந்து பார்க்கும்போது அதே பன்னிரெண்டாம் இடத்தை தான் பார்ப்பாரு. ஆனா இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு எட்டுல மறைஞ்சிருந்து பார்க்கறதுனால ஒன்பதாம் இடத்து தனுசு வீட்டு பலன்கள் வந்து கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல நுணுக்கமான விஷயம். எந்த லக்னம் இரு ஆதிபத்திய கிரகங்கள் எந்த லக்னத்துக்கு உரியது, எந்தெந்த அதிபதியா அவங்க வருவாங்க, எந்த வீட்டுக்கு மறைஞ்சிருக்காங்க, எந்த வீட்டுக்கு அவங்க மறையாம இருக்காங்க, நல்ல ஆதிபத்திய வீடு கொண்டவங்களா கெட்ட ஆதிபத்திய வீடு கொண்டவங்களா, அந்த கிரகம் சுபத்துவமா இருக்குதா இல்ல பாவத்துவமா இருக்குதா, நல்லது செய்யற வலிமையில இருக்குதா இல்ல கெட்டது செய்த வலிமையில இருக்குதா, இதையும் நம்ம பார்க்கணும். இந்த இரு ஆதிபத்திய கிரகங்கள் வந்து எந்த வீட்டோட தொடர்புல இருக்கோ அந்த வீட்டு பலன்களை தான் செய்யுமோ ஒழிய அது சிறப்பா செய்யணுங்கிறதுக்கு வந்து நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அவங்க சுபத்துவமா இருக்கணும், நல்ல ஆதிபத்திய கொண்ட வீட்டோட அவங்க தொடர்புல இருக்கணும், எல்லாத்துக்கும் மேல வந்து லக்ன லக்னாதிபதி வலுவா இருக்கணும். லக்ன லக்னாதிபதி வலுவா இருந்தால் தான் சாதகமான தசாபுத்திகள்ல கிடைக்கிற நன்மைகளை நம்ம பெறுறதுக்கும் சாதகமற்ற தசாபுத்திகள்ல வர்ற கஷ்டங்களை தாங்கிறதுக்கும் லக்ன லக்னாதிபதி வந்து வலுவா இருக்கணும். இவ்வளவு விஷயம் இருக்குங்க. இன்னொரு உதாரணம் வந்து அதே மேச லக்னத்துக்கு செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டுல மகரத்துல உச்சமாகவும் திக்பலமாகவும் இருப்பாரு. அப்ப அவர் நாலாம் பார்வையா லக்னத்தை வந்து அவர் பார்க்க தான் செய்வார். இப்போ அது நல்லா இருக்குமா, லக்ன பலன்கள் வந்து ஏழு வருஷம் நல்லா நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பாவத்துவம் தான். ஒரு இயற்கை அசுபர் வந்து லக்னத்தோட தொடர்பு கொள்றது வந்து என்னைக்குமே வந்து நல்ல பலன்கள் சொல்லி நம்ம ஏத்துக்கிட முடியாதுங்க. இதுவும் வந்து ஒரு நுணுக்கமான விஷயம். இன்னைக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த இரு ஆதிபத்திய கிரகங்களை பத்தி ஓரளவு வந்து நான் எளிய முறையில விளக்கி இருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்து இனி வரும் நாட்கள்ல வந்து இதோட வந்து பெட்டரான ஏதாவது ஒரு நல்ல டாபிக்கை பத்தி நம்ம பேசலாம். ஓம் நமச்சிவாயா.